வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு வாழ்த்துறோங்க. சரி, இன்னைக்கு பிள்ளையாரப்பன் என்ன எழுதி போட்டிருக்கிறாருன்னு பார்த்துடுவோம். பிள்ளையாரப்பா, அன்னைக்கு ஒண்ணுமே எழுதாம விட்டுட்டீங்க, இன்னைக்கு அடுத்தானை உரித்தானை தேவாரம். அடுத்தானை உரித்தானை தேவாரம் பாட சொல்றீங்களா? பாடிடுவோம். அடுத்தானை உரித்தானை அருச்சுனருக்கு பாசுபதம் கொடுத்தானை குலவரையே சிலையாக கூரம்பு எடுத்தானை புறமெரிய சுனை மல்கு கைலாயம் எடுத்தானை தடுத்தானை என் மனத்தே வைத்தேனே. அடுத்தானை உரித்தானை, தன்னை கொல்ல வந்த கஜமுகாசுரனுடைய அந்த யானையை கிழித்து போர்வையாக போத்திக் கொண்ட சிவபெருமானே. சரி, அடுத்தது அர்ஜுனருக்கு பாசுபதம் கொடுத்தானே. ஓ, அந்த கதையா? சொல்லிடலாமே. சாதாரணமா எந்த ஒரு ஆயுதத்தை பெறணும்னாலும் சும்மா கிடைச்சிடாது. அந்த மாதிரி தபஸ் இருந்துதான் அந்த எந்த தெய்வத்தை வேண்டுறாங்களோ, இப்போ பிரம்மனை வேண்டினாங்கன்னா பிரம்மன் வந்து உனக்கு வேண்டும் வரம் யாதுன்னு கேட்கும்பொழுது எனக்கு பிரம்மாஸ்திரம் வேணும் அப்படின்னு கேட்டால் அவன் தகுந்த பாத்திரமா இருந்தால் கொடுப்பார். இல்லையா இங்கே இல்லைப்பா உனக்கு அது நான் லாயக்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்படி இல்லாமல் ஒன்னொன்னையும் அந்த அதற்கு உரிய ஒரு தெய்வத்தை வேண்டி பெறுவது தான் அஸ்திரம். அப்போது நல்ல ஒரு எனக்கு ஒரு அஸ்திரம் வேணும், பகைவர்களை அப்படி அழிக்கக்கூடிய ஒரு அஸ்திரம் வேணும்னு சொல்லிட்டு, அஸ்திரம்னா ஆயுதம் வேணும்னு சொல்லிட்டு அர்ஜுனன் தபஸ் பண்ணணுமே அப்படின்னு கேட்குறான். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார், திருவேட்களம் அப்படின்னா அங்கே வேணு மூங்கில் காடுகள் நிறைந்த இடம் இருக்குது, திருவேட்களத்துக்கு போ, அங்கே உட்காந்துட்டு ஏகாகிர சிந்தனாக அப்படின்னா ஒரு முகமாய் மனதை வேறெங்கும் செலுத்தாமல் ஒரே முகமா நீ பரமேஸ்வரனை நினைச்சு நீ தபஸ் பண்ணணும். அப்ப உன்னுடைய தபஸுக்கு அவர் பக்தி உண்மையா இருக்காங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உனக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு தன்கிட்ட ஒரு நம்பிக்கை உண்டு. என்னன்னு கேட்டா, தனக்கு வீரம் இருக்கிறது, அவனுக்கு சவ்யசாட்சின்னு ஒரு பேரு. இந்த கையாலையும் அம்பு விடுவான், இந்த கையாலையும் அம்பு விடுவான். அந்த ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி அம்பு விடக்கூடிய மிகச்சிறந்த வில்லாளி. அவன் என்ன சொல்றான், எனக்கு கையில் பாசுபத அஸ்திரம் வேணும். இந்த பாசுபத அஸ்திரம் இருந்ததுன்னா எல்லாரையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு அந்த கண்ணன் சொன்ன திருவேட்களத்துக்கு போய் உக்காந்து முதல்ல தபஸ் பண்ணுறான். இந்த உக்காந்து தபஸ் பண்ணினாலாம் அதில் வீரியம் போராது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நின்று ஒத்த காலில் தபஸ் பண்ணுறான். நம்ம இப்போ சைனாவில் ஜிஞ்சுலின்னு ஒன்று சொல்கிறான். அது என்னன்னு கேட்டால், உனக்கு உடம்புல எல்லா அங்கங்களும் அல்லது உன்னுடைய திறமையெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத நீ டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க செய்யாதீங்க, தலை சுற்றி விழுந்துருவீங்க. அதுக்கு முன்னால் இருக்கிற எழுந்து நின்று ஒரு காலை மடித்து இந்த முழங்காலோட வச்சு நின்று பார்க்கணும், கண்ணை மூடிட்டு நிற்க முடியுதான்னு சொல்கிறான். ஒரு 10 செகண்ட் நீ நின்னீங்கன்னா உங்களுடைய எல்லா அவயவங்களும் சரியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தமா. அதுக்கு பேர் ஜிஞ்சுலின்னு பேர். சைனாக்காரன் நிறைய நல்ல விஷயங்களும் நம்மக்கிட்டே தெரிஞ்சிட்டு இருக்கிறான். மற்றதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போ நம்ம பாசுபதத்துக்கு வருவோம். அவன் என்ன பண்ணுறான், அர்ஜுனன் எழுந்து நின்று ஒற்றை காலில் நின்று கடும் தபஸ் பண்ணுறான். அப்படி தபஸ் பண்ணுற பொழுது தாடியெல்லாம் வளர்ந்துரும், சடையெல்லாம் வளர்ந்துரும், மழை பெஞ்சா தெரியாது, வெயில் அடித்தா தெரியாது. அப்படி ஏகாகிர சிந்தனாகன்னு சொன்னேனே, ஒரு முகமாக மனதை செலுத்தி தபஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது குர் குர்னு ஒரு சவுண்டு. அந்த சவுண்ட் அவனை ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது. ஆனால் அது தபஸ் கலையக்கூடாதுன்னு அவன் பார்த்துருக்கும்போது பலமாக கேட்குது. அப்போ கோபம் வருது, என்னுடைய தபஸை ஏதோ ஒன்று கலைக்குது அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு காட்டுப்பன்றி. இந்த காட்டுப்பன்றி எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டாக்கா, இவன் வந்து பெரிய பெரிய அஸ்திரங்களை பெற போகிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சு துரியோதனன் என்ன பண்ணுறான், மூகாசுரன் அப்படிங்கிறவனை ஏவி விடுறான். நீ போய் அவனுடைய தவசை கெடுத்துடு, அவன் தப்பமே சரியா பண்ணலனாக்க எங்கே இருந்து அவனுக்கு அஸ்திரம் கிடைக்கும், காட்டுக்கு போயிருக்கான்னு எனக்கு தெரியும்னு உடனே இந்த மூகாசுரன் ஒரு காட்டு பன்றி உருவம் எடுத்து அங்கேயும் இங்கேயும் ஓடி அவனை சுற்றி வந்து புர் புர் சத்தம் எல்லாம் போட்டவனே அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. அர்ஜுனனுடைய தவம் கலைந்து விடுகிறது. அவன் என்ன பண்ணுறான், தங்கிட்ட காண்டீபன், அவனுக்கு காண்டீபன்னு ஒரு பேர், இந்த பார்த்திபன்னு ஒரு பேர் உண்டு, காண்டீபன்னு ஒரு பேர் உண்டு. அந்த பன்றி எங்கேயோ என்னை இவ்வளவு ஒரு மாதிரி கோபம் மூட்டுதேன்னு சொல்லிட்டு எங்கே என்னுடைய காண்டீபம் எங்கே அப்படின்னு தேடுறான். அவனுடைய காண்டீபம் எஸ், அதை எடுத்து பார்க்குறான். எங்கே இன்னைக்கு அதை தொலைச்சிட்டு மறுகாரியம், அந்த பன்றி எங்கே, காட்டுப்பன்றி எங்கேன்னு தேடுறான். காண்டீபத்தை வச்சுக்கிட்டு.
ஆஹா, அந்த அம்பு போய் காட்டுப்பன்றியோட விழாவில் அப்படி தச்சிடுச்சு. அது கரெக்டாக பன்றியோட விழாவில் போய் குத்திக்கிட்டு நிற்கும் பொழுது அதே நேரத்தில் இன்னொரு அம்பும் வந்து அந்த பன்றியோடைய அந்த பக்கத்து விழாவில் குத்தியாச்சு. ஆக ஒரே நேரத்தில் இரண்டு அம்புகள் அந்த காட்டுப்பன்றியின் மீது இப்படி தைக்கும் பொழுது அந்த பன்றி இறந்து விடுகிறது. அப்போ அர்ஜுனன் பார்க்குறான், நான் தான் முதல்ல அடித்தேன், இது யார் அது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே காட்டு வேடன் ஒருத்தன் அங்கேருந்து வரான். ஏய், நான் தான் முதல்ல அடித்தேன், இந்த பன்றி என்னுடையது அப்படிங்கிறான். எனக்கு இந்த பன்றியை பற்றி கவலை இல்லை, ஆனால் நான் தான் முதல்ல அடித்தேன், என்னுடைய வீரத்துக்கு இழுக்கு சொல்வது நீ யார் அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த வேடன் சொல்கிறான், நீ பெரிய ஆளாக இருக்கலாம், பெரிய தபஸ்வியாக இருக்கலாம், உன்னுடைய அம்பு என்ன என்ன பெரிய நீ வீரத்தோடு அதை அடிச்சிருக்கலாம், அதெல்லாம் நான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, காரணம் நான் தான் அடித்தேன். இந்த வேடன் தாம் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒரு வசனம் உண்டுங்க. அதாவது நான் சொன்னது தான் சரி, நான் செய்யறது தான் சரின்னு சொன்னால் இப்படி ஒரு வசனம் சொல்லுவாங்க. அவன் என்ன சொல்கிறான், நான் தான் முதல்ல காட்டு பன்றியை அடித்தேன், நீ என்ன தான் என்னுடைய நீ வாக்குவாதம் பண்ணினாலும் ஒத்துக்க முடியாது, இது உன்னுடைய வீரத்துக்கு இழுக்கு, நீ அப்படியெல்லாம் பேசாதேங்கிற பொழுது, இல்லவே இல்லை, நான் தான் அதோட சத்தம் கேட்டு முதல்ல அடித்தேன், நீ எங்கேருந்தோ அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தைச்சதுன்ன உடனே அவன் சொல்கிறான், உனக்காச்சு எனக்காச்சு வா அப்படிங்கிறான். இவன் கையில் இருக்கிற எல்லாத்தையும் போட்டு இவனும் அடிக்கிறான், அவரும் திருப்பி அடிக்கிறாரு. ஆனால் இவன் ஒன்று பார்க்குறான், இந்த காட்டு வேடனுக்கு எப்படி இந்த இந்த யுத்த முறைகள்லாம் தெரிஞ்சிருக்கு, நான் இந்த அம்பை இப்படி விட்டாக்கா அவன் அதுக்கு ஒன்று போட்டு இதை உடைக்கிறானே அப்படின்னுட்டு கடைசியில் இந்த காண்டீபத்தை எடுத்து அவனை அடிக்க போகும்போது அவன் அந்த காண்டீபத்தை உடைச்சிடறான் அந்த வேடன். இவனுக்கு ரொம்ப கோபம், அவனுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அது, அதை இவன் உடைச்சிட்டானே அப்படின்ட்டு இவனுக்கு ஒரே கோபம். அந்த காண்டீபத்தை கீழே வச்சுட்டு வந்து அவரோட குத்து குத்துன்னு குத்துறான். மல்யுத்தம், ரெண்டு பேருக்கும் சண்டை, கட்டி புரண்டு உருள்றாங்க. அந்த வேட மக்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இது என்னடா இது, எங்கே இருந்தோ ஒரு தபஸ்வி, அவன் சும்மா இருக்க வேண்டியதுதானே, இந்த பன்னியை எடுத்துன்னு போனா எடுத்துன்னு போன்னு சொல்லாமல் நான் தான் அடித்தேன் நான் தான் அடித்தேன்னு இவங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறாங்களேன்னு வேடிக்கை பார்க்குறாங்க. அப்பப்போ கையெல்லாம் தட்டி அவங்களுக்கு ஒரே உற்சாகம். இந்த வேடன் விடுறதா இல்லை, அர்ஜுனனுடைய கையை பிடிச்சி ஒரு முறுக்கினா அர்ஜுனன் நினைக்கிறான், இந்த மாதிரியெல்லாம் என்னை யாருமே அடிச்சது இல்லையே, இது என்னது, இது இவ ஆச்சரியமா இருக்கு, சாதாரண ஒரு காட்டு வேடனுக்கு இவ்வளவு பலமா அப்படின்னு. இவன் குத்த அவன் குத்த, அதுக்கு முஷ்டி யுத்தம் அப்படிம்பாங்க. முஷ்டி அப்படின்னா இது குத்துச்சண்டை. ரெண்டு பேரும் குத்துச்சண்டை போட்டாங்க. அர்ஜுனனை அந்த வேடன் எருக்கி பிடிச்சிட்டான், அவனால ஒண்ணுமே செய்ய முடியல, திமிரி பார்க்கறான். ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷமா ஒரு ஆனந்த உணர்வு. அந்த நேரம் பார்த்து வேடன் அவனை அப்படியே பிடிச்சு ரெண்டு சுத்து சுத்தி மேலே போட்டு விட்டான். அங்க மேலே இருந்து பார்க்கறான் அர்ஜுனன், நான் பூஜை பண்ணின பூ இந்த வேடன் தலையில இருக்கு, அப்ப இது வேடன் இல்லை, நம்மை காக்க வந்த பரமேஸ்வரன் தான் சொல்லி கீழே வரான். ஆனா அப்ப கூட அவனுக்கு அது நம்பிக்கை இல்லை. பரமேஸ்வரன் அங்க நிற்கும் பொழுது, ஐயோ சுவாமி, நான் உங்களோடையா சண்டை போட்டேன், நான் உங்களுக்காக தானே தபஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற பொழுது அந்த பரமேஸ்வரன் சொல்றார், இது பார், வேடுவச்சியா உமாதேவியே வந்திருக்கா, உன்னுடைய ஒரு வீரத்தை நான் பார்த்து அந்த விளையாட்டை பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக தான் வேடனா வந்தேன். இந்த மூக்காசுரனையும் நானும் அடித்தேன், நீயும் அடித்த, நீ அதுக்காக சண்டை போடுவேன்னு தெரியும். அது சரி சுவாமி, என்னுடைய காண்டீபத்தை உடைச்சிட்டீங்களே அப்படிங்கிற பொழுது, பைத்தியக்காரா, அது நிமிஷமாக சரி பண்ணிடலாம், உனக்கு என்ன வேணும் அது கொடுக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாசுபதாஸ்திரம், உலகத்திலேயே மிகச்சிறந்த அஸ்திரமாகிய பாசுபதாஸ்திரத்தை உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன் அவன்கிட்ட கொடுத்த பொழுது, அதுக்கும் மேல என்னுடைய வலிமையை உன்னுடைய உடல் பெற வேண்டும், நீ எப்பேற்பட்ட யுத்தம் பண்ணினாலும் உன்னை நான் பாதுகாப்பேன் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உன்னை கட்டி பிடிச்சுட்டேன். ஆனால் எனக்கு என் கண்ணுக்கு முன்னால என் குழந்தையாகிய நீ, உனக்கு இந்த பலத்தை நான் கொடுக்குறேங்கிறது எனக்கு சந்தோஷம். உனக்கு வாங்கினதுல உனக்கு வலிமையும் மகிழ்ச்சியும் அதிகம், அதனால தான் உனக்கு புலகாங்கிதமாக இருந்திருக்கு, மகனே நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி அர்ஜுனனை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சாராம். இந்த வரலாறை பாருங்க. அடுத்தானை உரித்தானை அர்ஜுனருக்கு பாசுபதம் கொடுத்தானே. அதை வெறும்ன கொடுத்துடல, மற்ற தெய்வங்களை கூப்பிட்டுருந்தா கூட நரனே உனக்கு வேண்டுவது யாதுன்னு கேட்டுட்டு எனக்கு இந்த அஸ்திரம் வேணும்னா இந்தா வாங்கிக்கோன்னு கொடுத்துருக்கலாம். இந்திரன் அப்படி கொடுத்துருக்கலாம், மற்றவங்க கொடுத்துருக்கலாம். ஆனால் பரமேஸ்வரன் அது ஒரு லீலையாக ஒரு விளையாட்டாக வந்து இவனோட ஆர்கியூ பண்ணி, ஆர்கியூனா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஒரே சண்டை போட்டு வாய் சண்டை முற்றி கை சண்டையாக போய் அப்புறம் கட்டி பிடிச்சி மல்யுத்தம் பண்ணி கடைசியில் மகிழ்ந்து தன்னுடைய வலிமையை அவனுக்கு நல்ல சிறந்த வலிமையை கொடுத்து பாசுபத அஸ்திரத்தையும் கொடுத்ததாக புராணத்தில் வரலாறு இருக்குது. இப்போ நம்ம இதுலேருந்து என்னங்க தெரிஞ்சுக்க, இந்த காலத்தில் எங்களுக்கு என்னங்க யூஸு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இந்த கதையை எல்லாரும் கேட்குறீங்க, பார்க்குறீங்க, நிறைய கடிதமும் போடுறீங்க. ஆனால் இதில் என்ன நாம் தெரிஞ்சுக்கணுன்னா, எவ்வளவுதான் தபஸ் பண்ணினாலும் எவ்வளவுதான் நம்ம ஒரு காரியத்தை முயன்றாலும் இறையருள் இல்லாட்டா அது கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இறையருள் இல்லாட்டா அது எங்களுக்கு நடக்காதா அப்படிங்கிறவங்களோட நான் பேசவே வரல. உனக்கு காரியம் எளிதாக மட்டும் இல்லை, நீடித்து இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சியோட இறையருள் கூட இருந்ததுன்னா டபுள் வலிமை, அவ்வளவுதான். வணக்கம்.